முதன் முதலாக ஒரு ஆண்மகனுடன் ஒரே அறையில் அபர்ணா. நியாயமாக முதலிரவான இன்று அபர்ணாவின் மனதினை வெட்கமும் பதற்றமும் ஒருவித அச்சமுமே ஆட்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் அதற்கு பதிலாக குழப்பமும் கவலையும் பயமுமே அவள் மனதில் நிரம்பி கிடந்தது. பதிமூன்று மணி நேரங்களுக்கு முன்பு கழுத்தில் தாலி ஏறிய பெண்ணுக்கு குழப்பமும் கவலையும் பயமும் வேறு எதை பற்றி இருந்துவிடப் போகிறது? அவளது மன வாழ்க்கையின் எதிர்காலம் குறித்தே அந்த பயம். சந்தோஷம் பொங்க வேண்டிய நேரத்தில் அவள் பயம் கொள்ள காரணம் தாலி கட்டியதும் தன் கடமை முடிந்துவிட்டது என்ற முகபாவத்துடன் அவளோடு அமர்ந்திருக்கும் பார்த்திபன் தான். என்ன அபர்ணா, ஏதும் பேச மாட்டேங்கிற? உன்னை எல்லோரும் வாயாடின்னு சொன்னாங்க என்று பார்த்திபனே பேச்சை தொடங்கி வைத்தான். நீங்க அமைதியா இருந்தீங்க, அதான் நானும் ஏதும் பேசல. ஓ சாரி, கொஞ்சம் நர்வஸா இருந்தது அதான் என கூறி அசடு வழிவதைப் போல் சிரித்துவிட்டு மீண்டும் தொடர்ந்தான். நாம மேரேஜுக்கு முன்னால் பேசிக்கிட்டது இல்லை, அதனால உன்னை பத்தி எனக்கு தெரியாது, என்னை பத்தி உனக்கு தெரியாது. ஸோ ஃபர்ஸ்ட் என்னை பத்தி நான் சொல்றேன் கூறிவிட்டு ஏதோ சொற்பொழிவாற்றப் போவதைப் போல் தொண்டையை கனைத்து கொண்டான். அபர்ணா எந்தவித அசைவுமின்றி கண்ணிமைக்காமல் அவனை பார்த்து கொண்டிருந்தாள். எனக்கு சின்ன வயசுல இருந்தே அப்பான்னா ரொம்ப பயம். ஏன்னா அவர் வெளியே மட்டும் போலீஸ்காரரா இல்லாம வீட்டுக்குள்ளேயும் போலீஸா இருந்ததுதான். எனக்கு என் அம்மா தங்கச்சி ரெண்டு பேரையும் ரொம்ப பிடிக்கும். அம்மா இறந்ததை இன்ன வரைக்கும் என்னால தாங்கிக்க முடியல. இதை கூறும் பொழுது அவனது குரல் சற்று உடைந்ததைப் போன்று உணர்ந்தாள் அபர்ணா. ஆனால் அவனை ஆறுதல் படுத்துவதைப் போல் எந்த வார்த்தையும் கூற அவள் முற்படவில்லை. காரணம், முன்பே கூறியதைப் போல் அவள் மனதை முற்றுகையிட்டிருந்த அந்த குழப்பமும் கவலையும் பயமுமே. தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டு மீண்டும் தொடரலானாள் பார்த்திபன். சாரி, அப்புறம் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. மேரேஜிலேயே பார்த்திருப்பே, எல்லோரும் ஸ்கூல் காலேஜ் ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான். சண்டே ஆனா ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்துட்டு சென்னையை ஒரு ரவுண்டு வந்துடுவேன். பார்க், பீச், சினிமான்னு அலப்பறை பண்ணுவோம். ரஜினி அஜித் படம்னா முதல் நாள் முதல் ஷோ எங்க இருந்தாலும் போயிடுவேன். எனக்கு புக்ஸ் படிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். கல்கி, சுஜாதா, அசோகமித்ரன் எல்லோரையும் படிச்சிடுவேன். அப்புறம் என கூறிவிட்டு அபர்ணாவின் முகத்தை பார்த்தவன், தூக்கம் வருதா? சாரி, ரொம்ப மொக்க போட்டுட்டேனோ என அவள் இல்லை என்று கூறுவாள் என்ற நம்பிக்கையுடன் கேட்டான். அவளும் அவன் நம்பிக்கையை காப்பாற்றும் விதமாய் செச்ச இல்லை என பொய் சொன்னாள்.
ஓகே, என்னை பத்தி சொன்னது போதும்னு நினைக்கிறேன். நீ சொல்லு அபர்ணா, உன்னை பத்தி. உன் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்ச மூவி, பிடிச்ச ஆக்டர், பிடிச்ச புக்ஸ் எதுவா இருந்தா. பார்த்திபன் கூறியதைப் போல் வீட்டிலும் வெளியிலும் அனைவரிடமும் வாயாடி பட்டம் பெற்றவள்தான் அபர்ணா. காலையில சாப்பிட்டியா என்று கேட்டால் கூட பத்து பக்கத்திற்கு பேசுபவள். இன்று வார்த்தைகள் அனைத்தையும் விற்று விட்டவள் போல் அமைதியே உருவாக தலைகுனிந்து அமர்ந்திருந்தாள். அவள் பேசுவாள் என்று சற்று நேரம் காத்திருந்த பார்த்திபன் ஏதும் அவள் பேசாதது கண்டு சிரித்துக்கொண்டே, அபர்ணா வெக்கப்படாத, ஏதாவது பேசு என்றான். கண்ணீர் துளிகளை தாங்கிய விழிகளுடன் அவனை நிமிர்ந்து பார்த்தவள், என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா என்றாள். அழுதபடி அவள் அவ்வாறு கேட்டது பார்த்திபனை கொஞ்ச நேரம் திகைக்க வைத்துவிட்டது. அபர்ணா எழுப்பிய கேள்வியில் எவ்வித தவறுமில்லை. அவள் மனதை அப்படி கேட்கும் நிலைக்கு சஞ்சலப்படுத்தியது பார்த்திபனே. பிஎஸ்சி முடித்த பார்த்திபனின் கனவு, ஆசை, லட்சியம் எல்லாம் சினிமா இயக்குனர் ஆக வேண்டும் என்பதே. ஆனால் அவனது அப்பாவின் கண்டிப்பு இயக்குனர் கனவிற்கு முட்டுக்கட்டை போட்டது. பார்த்திபனும் அவனது ஆசையை அப்போதைக்கு தள்ளி வைத்தானே தவிர முற்றிலும் ஒதுக்கிவிடவில்லை. அதனால் தற்காலிகமாக ஒரு பிபிஓ நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தான். அவனது அப்பாவின் சர்வாதிகார ஆட்சியில் பார்த்திபன், பார்த்திபனின் அம்மா, தங்கை சுமதி மூவரும் தாம் விரும்பியதை அவரிடம் கேட்பதை மறந்துவிட்டு அவர் கொடுப்பதை விரும்பிட பழகி கொண்டனர். பார்த்திபனுக்கும் சுமதிக்கும் அம்மாவின் அன்பே அந்த சர்வாதிகார ஆட்சியில் கிடைத்த ஒரே ஆறுதல். அந்த ஆறுதலும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த பார்த்திபனின் அம்மா எவ்வித சிகிச்சையும் பலனளிக்காமல் இறந்த போதும் பறிபோனது. ஹிட்லர் பார்த்திபனின் அப்பா மனைவியின் மரணத்துக்கு வருந்தினாரா என்பதை பார்த்திபன் அறிய முற்பட்ட போது அந்த கரும்பாறையில் எந்தவித உணர்ச்சியும் அவனால் அறிய முடியவில்லை. அதன் பிறகு வீடே சூனியம் பிடித்ததை போலாகிவிட்டது. கொஞ்சமாவது வாழ்ந்து வந்த சிரிப்பும் மகிழ்ச்சியும் அந்த வீட்டை காலி செய்து கொண்டு சென்று விட்டது. ஒரு தாளின் ஒரே பக்கத்தில் எழுதிவிடக்கூடிய அளவிற்கே வீட்டில் உரையாடல் நடந்தது. பார்த்திபனும் சுமதிக்கும் அம்மா இல்லாத வீட்டில் வாழ்வது நரகத்தில் இருப்பதை போன்ற உணர்வை கொடுத்தது. பார்த்திபனின் அம்மா இறந்த நான்கு மாதங்களுக்கு பிறகு ஹிட்லரின் உறவினர் ஒருவன் ஹிட்லரின் சொந்த ஊரான திருநெல்வேலி அருகே உள்ள வள்ளியூரிலிருந்து வந்திருந்தார். ஏம்பா செல்வம் ஹிட்லர், தங்கச்சி இறந்த பிறகு வீடே இப்படி ஆகிடுச்சேப்பா, புள்ளைங்க ரெண்டும் சொரத்தையே இல்லாம இருக்கு என்றார் உறவினர். நான் என்ன மச்சான் பண்றது, இதுங்களை இப்படி இட்டுட்டு அவ போய் சேர்ந்துட்டா, நான் தான் இங்க கிடந்து அல்லாடுறேன். வீட்டின் முன் அறையில் நடந்த இந்த சம்போசனைக்கு அங்கு நிலவிய அமைதியின் காரணமாய் உள்ளறையில் படித்து கொண்டிருந்த சுமதிக்கு தெளிவாய் கேட்டன.
இவர் என்ன பெருசா அல்லாடுறாரு, எப்பவும் போல மூஞ்ச உம்முன்னு வச்சுட்டு தான் சுத்துறாரு, நாங்க தான் அம்மா இல்லாம தவிக்கிறோம் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டவளாய் அவர்கள் பேசிக் கொள்வதை மீண்டும் கவனிக்க தொடங்கினார். செல்வம், ஒரு கெட்டது நடந்த வீட்டுல சீக்கிரம் ஒரு நல்லது பண்ணணும்னு சொல்வாங்க. பேசாம நம்ம பார்த்திபனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிடேன். என்ன மச்சான் சொல்றீங்க? அவனுக்கு என்ன வயசாகுது, அதுக்குள்ள கல்யாணத்துக்கு என்ன அவசரம்? செல்வம், பெத்தவங்களுக்கு புள்ளைங்க எப்பவும் குழந்தைங்க தான், அதுக்காக கல்யாணம் பண்ணி வைக்காம விட்டுடலாமா? படிச்சு முடிச்சிட்டு புள்ள நல்லா கை நிறைய சம்பாதிக்கிறான், இதுக்கு மேல கல்யாணம் பண்ண என்ன வயசாகணும்னு சொல்ற என்று முடித்தார் அந்த உறவினர். எப்போதும் முடிவுதான் எடுப்பதே என்ற கொள்கையுடன் இருக்கும் செல்வம் அன்று ஏனோ சற்று யோசிக்க ஆரம்பித்தார். அந்த சிறிது நேர யோசனையை பயன்படுத்தி கொள்ள நினைத்த உறவினர் மீண்டும் தொடர்ந்தார். ஒன்னும் யோசிக்காத செல்வம், ஒரு மருமக வந்தா நம்ம சுமதிக்கு அம்மா இல்லாத குறை தெரியாத அளவுக்கு பாத்துக்குவா. அது மட்டும் இல்லாம சுமதி வேற இந்த வருஷம் பன்னிரெண்டாவது வகுப்பு, புள்ள பரீட்சைக்கு படிக்குமா இல்ல உங்களுக்கு சமைச்சு போட்டுட்டு இருக்குமா, யோசிச்சு பாரு. ஏற்கனவே அந்த உறவினரின் வாதத்தில் அடங்கி போயிருந்த செல்வம் கடைசியாக அவர் சொன்னதை கேட்டு முற்றிலும் அமைதியாகிவிட்டார். சிறிது நேரம் கழித்து பேசத் தொடங்கிய செல்வம், சரி மச்சான், நீங்க இவ்வளோ தூரம் சொல்றீங்க, பார்க்கலாம் என்றார். செல்வம், நம்ம ஊர்லயே எனக்கு தெரிஞ்ச ஒருத்தரோட பொண்ணு இருக்கு, நல்ல வசதி, பொண்ணும் நல்லா இருக்கும். நீ சரின்னு சொன்னா அந்த பொண்ணையே நம்ம பார்த்திபனுக்கு முடிச்சிடலாம், என்ன சொல்ற? சரி மச்சான், ஒரு நல்ல நாள் பார்த்து அந்த பொண்ணை வந்து பாக்குறோம், எல்லாம் சரியா இருந்தா முடிச்சிடலாம். இது அத்தனையும் கேட்டுக்கொண்டிருந்த சுமதிக்கு உற்சாகம் தாளவில்லை. தனக்கு அண்ணி வரப்போகிறாள் என்ற சந்தோஷம் ஒரு புறம் இருந்தாலும் மனதின் ஒரு மூலையில் அப்பாடா, வீட்டு வேலையிலிருந்து இனி விடுதலை என்ற சந்தோஷமும் சேர்ந்தே இருந்தது. பார்த்திபன் வந்ததும் சுமதி அவனிடம் இவை அனைத்தையும் கூறியதும் அவனின் சர்வாதிகாரம் இன்னும் அடங்காததை நினைத்து அவனுக்கு கோபமே மேலிட்டது. ஆத்திரம் அடக்க மாட்டாமல் அவரிடம் இதை பற்றி கேட்டும் விட்டான். ஆமாடா, உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணிக்கிறேன், அதுக்கு என்ன இப்ப? என்ன கேட்காம எப்படி நீங்க முடிவு பண்ணலாம் என்றான் பார்த்திபன். அவரை என்றும் எதிர்த்து பேசாத அவன் இன்று அப்படி பேசியதும் செல்வத்தின் உதடுகள் கோபத்தில் துடித்தன. என்னடா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம் என்கிற திமிரா? உன்னை கேட்டா உன்னை பெத்தன், உன்னை கேட்டா உனக்கு பேர் வச்சேன், உன்னை கேட்டா ஸ்கூல்ல உன்னை சேர்த்தன், உன்னை கேட்டா காலேஜ்ல படிக்க வச்சேன், அப்புறம் இதை மட்டும் என்ன மைத்துக்குடா நான் உன்கிட்ட கேட்கணும்? பெத்திங்க வளர்த்தீங்க படிக்க வச்சீங்கன்னா அது உங்க கடமை. ஆனா கல்யாணம் என்னோட லைஃப் பிரச்சனை. பெத்திங்கிற பெத்திங்கிறதுக்காக என் வாழ்க்கைய நீங்க வாழ முடியாது, நான் தான் வாழணும். பேச்சு தடிப்பதை கண்டு சுமதி பார்த்திபனை ஆசுவாசப்படுத்த முயன்றாள். என்னடா என்னையே எதிர்த்து பேசுற என்று கையை ஓங்கி கொண்டு வந்த செல்வத்தை சுமதி தடுத்து கொண்டாள். டே, அடுத்த வாரமே அந்த பொண்ணை போய் பார்க்கிறோம், எனக்கு பிடிச்சிருந்தா பத்தே நாள்ல கல்யாணம் என கூறிவிட்டு நகர்ந்தார் செல்வம்.
பார்த்திபனின் பேச்சற்றவனாய் அங்கே நின்றிருந்தான். வள்ளியூரில் போய் அபர்ணாவை பார்த்ததும் செல்வத்திற்கு மிகவும் பிடித்து போய்விட்டது. அவள் காப்பி கொண்டு வந்து கொடுத்த பொழுது முகத்தை பார்த்துவிட்டு திரும்பிக் கொண்டான் பார்த்திபன். சுமதிக்கு அபர்ணாவை பிடித்து போய்விட்டது. தம்பிக்கு வேலை என்ன என்றார் அபர்ணாவின் அப்பா சுந்தரம். கம்ப்யூட்டர் என்ஜினியரா இருக்காரு சென்னையில, மாசம் முப்பதாயிரம் சம்பளம் என்றார் இந்த சம்பவம் நடக்க காரணமான அந்த உறவினர். பார்த்திபன் குறுக்கிட்டு, அதெல்லாம் இல்லைங்க, பிபிஓ கம்பெனில வேலை பார்க்கிறேன், மாசம் பதினையாயிரம் தான் சம்பளம் என்றான் பார்த்திபன். பார்த்திபனின் இந்த நேர்மையான பேச்சில் அவன் மீது ஒரு நல்ல அபிப்பிராயம் ஏற்பட்டுவிட்டது சுந்தரத்திற்கு. பிறகென்ன, பத்தே நாளில் திருமணம் என்று ஏற்பாடாகிவிட்டது. பார்த்திபனின் சென்னை வந்ததும் செல்வத்திடம் பேசி பார்த்தான் திருமணம் வேண்டாம் என்று. ஆனால் அவர் மசிவதாய் தெரியவில்லை. பத்திரிகை விநியோகிப்பதில் சுந்தரமும் செல்வமும் பரபரப்பாக இருந்தனர். திருமணத்திற்கு நான்கு நாட்கள் இருக்கும் நிலையில் வள்ளியூர் சென்று சுந்தரத்தை சந்தித்தான் பார்த்திபன். அவனின் வரவை எதிர்பார்க்காத சுந்தரம், என்ன மாப்பிள்ள திடீர்னு ஒரு போன் கூட பண்ணாம வந்திருக்கீங்க என்றார். சார், இந்த கல்யாணம் வேணாம், தயவு செய்து நிறுத்திடுங்க. தம்பி சிட்டி மாதிரி இல்லை இங்க. கல்யாணம் நிச்சயமாகி அது நின்னு போனா என் பொண்ணை யாரு தம்பி கட்டிக்க வருவாங்க? ஊருக்குள்ள என் பொண்ணுக்குத்தான் ஏதோ குறைன்னு பேசிக்குவாங்க. சொந்தக்காரங்க முன்னாடி எந்த மூஞ்ச வச்சிக்கிட்டு போய் நிப்போ என கூறிவிட்டு கண்கலங்கினார் சுந்தரம். கல்யாணம் நின்றால் அதனால் அந்த பெண்ணுக்கு நிகழும் விளைவுகளை சுந்தரம் கூற கேட்டதும் கல்யாணத்தை நிறுத்த அவன் கூறிய காரணங்கள் உப்பு சப்பில்லாததாக அவனுக்கு தோன்றின. அமைதியாக அவர் அருகே சென்று கைகளை ஆதரவாய் பற்றியவாறு, சார் அழாதீங்க, நீங்க கல்யாண வேலைகளை போய் பாருங்க என கூறிவிட்டு வந்துவிட்டான். இவை அத்தனையும் தெரிய வந்ததும் அபர்ணா நொறுங்கி போய்விட்டாள். அபர்ணாவிற்கு பார்த்திபனை பார்த்த மாத்திரத்திலேயே பிடித்து போய்விட்டது. அவனது கம்பீரமும் வெளிப்படையாக அவன் அன்று பேசியதும் மிகவும் பிடித்திருந்தது. ஆனால் இந்த திருமணத்தில் அவனுக்கு விருப்பம் இல்லை என்று தெரிந்ததும் கலங்கிவிட்டாள். நிறுத்தச் சொல்லி சொன்னீங்க. ஐயோ அது வேற அபர்ணா, என்னோட சேலரி வெறும் பதினையாயிரம் தான். அதை வச்சிட்டு எப்படி ஃபேமிலி ரன் பண்ண முடியும்? அப்பாவும் அடுத்த வருஷம் ரிட்டையர் ஆகிடுவாரு. இதுல சுமதியோட படிப்பு செலவு இருக்கு. அப்புறம் சுமதிக்கு மேரேஜ் பண்ணணும். இப்படி இருக்கும்போது நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு குழந்தை பெத்துக்கிட்டா என்ன ஆகிறது? அதனாலதான் மாமா கிட்ட அப்படி சொன்னேன். மத்தபடி உன்னை பிடிக்காம இல்லை என்றான் பார்த்திபன்.
அவனின் இந்த சமாதான பேச்சில் தன் அழுகையில் பாதியை கரைத்திருந்த அபர்ணா நிஜமா என்றாள். நிஜமாத்தான். கல்யாணம் பண்ண பிடிக்கலன்னா பொண்ணு பார்க்க வந்தப்பவே சொல்ல வேண்டியது தானேன்னு மாமா கேட்டாரு. அதுக்கு ரீசன் அவர்கிட்ட சொல்லல, ஆனா உன்கிட்ட சொல்றேன் என கூறிவிட்டு அபர்ணாவை நெருங்கி வந்தான் பார்த்திபன். அவளின் சுவாசத்தின் சூட்டினை உணரும் அளவிற்கு அவளை நெருங்கிய பின் தொடர்ந்தான். அன்னைக்கு உன்னை பார்த்ததுமே நான் பிளாட், ரொம்ப பிடிச்சு போச்சு. இவ்ளோ அழகான பொண்ணு எனக்கு பொண்டாட்டியான்னு நினைச்சது. அந்த நினைப்பிலேயே கல்யாணத்துல எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்ல முடியல. கல்யாணத்துல தான் எனக்கு விருப்பம் இல்லைன்னு மாமா கிட்ட சொன்னேன், ஓ மேல இல்லை. பார்த்திபனின் இந்த வார்த்தைகளை கேட்டதும் அபர்ணாவின் முகம் பனி விலகிய பாதை போல், இருள் விலகிய மேகம் போல் பிரகாசமானது. மகிழ்ச்சியின் உச்சத்திற்கு சென்ற அபர்ணா பார்த்திபனை இறுக அணைத்து கொண்டாள். அபர்ணா என்று அவள் காதோடு மெதுவாக அழைத்தான் பார்த்திபன். ஹம், I love you. நானும் I love you என கூறிவிட்டு வெட்கத்தில் பார்த்திபனின் நெஞ்சில் முகம் புதைத்தாள் அபர்ணா. பார்த்திபனும் தன் கரங்களை கோர்த்து அபர்ணாவை இறுக அணைத்தான். அந்த அணைப்பில் அபர்ணா தன் எதிர்காலம் குறித்து எழுப்பியிருந்த சந்தேக கோட்டை சுக்கலாய் நொறுங்கி போனது.